நானு நீ பார்த்த, அதான் நான் துப்பு போடுறது உனக்கு எப்படி தெரியும்?
ஆ ஆமாம். அப்புறம் சொல்கிறேன் நான் க
ஆ துப்பு போட்டு தோற வைக்கிறேனே உனக்கு.
அதுதான் கட்டணம், அதான் வெளியில் நிற்கிறாங்க.
வெளியில நின்னா நான் என்ன பண்ணிட்டோம்?
ம். ஏ ஒட்டியாப்ல ஒட்டியாப்ல ஏ ஒட்டியாப்ல ஒட்டியாப்ல ஏ
டே போப்பா, நீ சும்மா ஆயிரம் ரூபாய் காசு வேணும்னா நான் எங்க இருந்து போய் இது பண்ணட்டேன்? சுத்தமா நீ தே தேதி என்ன? நீ தேதி பதினொன்று ஆகுது.
ஏ ஏழாயிரம் கட்டணும் உங்களுக்கு அந்த இதுக்கு.
ஏழாயிரம் கட்டணும்னா ஏப்பா நான் எங்கப்பா போவேன்?
அதில் இருக்கிறத கொஞ்சம் எடுத்து விடு. அப்படியே ஓடியா ஓடியா ஓடியா. சரி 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 வா.
ஐயோ ஐயோ இந்த மாமா கொஞ்சம் போ சும்மா நோப்பா யாப்பா நோப்பான்ட்டு.
ஏ வாப்பா தாய்மா. மாமா கேட்டால் டக்கு டக்குன்னு ஓடியாரணும்.
நானே இப்போதான் தூங்கி வேற எழுந்திரிச்சு, எனக்கு கண்ணு வேற முழிக்க முடியலன்னு கிடக்கிட்டு இருக்கேன். இப்போ காலையிலே கடன் கேட்டுட்டு உட்காந்துருக்கேன்.
ஏழை
உனக்குலாம் அறிவு இருக்கா?
காலையிலே போய் இப்ப யார்கிட்ட போய் கேட்குறது?
ஆ
யாருக்கு? நீ எல்லாம் பணம் காய்க்கிற மரம்.
ஆறு நானு நீ பார்த்த, அதான் நான் துப்பு போடுறது உனக்கு எப்படி தெரியும்?
ஆ ஆமாம். அப்புறம் சொல்கிறேன் நான் க
ஆ துப்பு போட்டு தோற வைக்கிறேனே உனக்கு அதெல்லாம் எப்படி தெரியும்?
அப்புறம் மாமா கடன் பட்டாக்கா உனக்கு இல்லையா?
ஆ
நான் கடங்காரன், ஒரு ரூபா டீ கடையில் கூட வாங்க மாட்டேன். உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாம், அதுக்கு நான் தான் கிடச்சேனா?
ஆ டீ கடையில் கூட ஒரு டீ குடிச்ச கடன் கிடையாது. குடிக்க மாட்டேன். காசு இல்லைன்னா வீட்டுக்கு வந்துடுவான். அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். ஒடியா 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 எடி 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 அனுப்பிச்சுடுவோம். அது எங்கே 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 ஃபோனு எடுத்து விடு எடுத்து விடு.
என்ன அது போன?
ஆ வாடா, ஃபோனில் இருந்து அனுப்பிச்சி விட்டு எனக்கு அனுப்பிச்சுடுவியா என்ன?
எப்பா இல்லைப்பா, காசு இல்லை மாமா.
ஏன் நீ வாபாங்கிற பாவாடை கட்டக்குள்ள ஒன்றும் இல்லையா?
சும்மா பாவாடை நான் வீட்டுக்குள்ள மேலே தானே இருக்கேன். நான் பாவாடை கட்டினா பாவாடை கட்டாட்டி உனக்கு என்னங்கிறேன்.
ஆட நான் என்னடா பாவாடை துண்டோடு வருதுன்னு பார்க்குறேன். ஆடாடா ஆடா ஏன் மோரே என்ன?
ஒரு டயர்டாக உட்கார ஒரு செத்த நேரம் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்கார முடியா மாமா?
சரி நல்ல மோரே அம்மா, நல்ல மோரை மோரே நல்லா கிட்ட மோரை மோரை நல்லா கிட்ட கிட்ட அப்படியே எடுத்து எடுத்து அந்த ஃபோனை எடு. அந்த ஃபோனுக்கு போகிற அனுப்பிச்சு அனுப்பிச்சு நான் போகிற நேரம் ஆகுது.
இந்த போன் இல்லை உள்ளார இருக்குப்பா, ஆனால் அதில் காசு இல்லைப்பா மாமா.
ஏ போன
உன் தலை தயவு செய்து உன் காலுக்கு ஒரு கும்பிடு, உன் குஞ்சுக்கு ஒரு கும்பிடு மாமா, ப்ளீஸ் மாமா.
அந்த மாமா அந்த அம்மா சங்கத்தில் ஏந்திரிக்க மாட்டேங்கிறாங்க.
அந்த மாமா ஆ
அவங்க ஏந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. போ காசு கொடுத்தா தான் போவாங்க.
காசு கொடுத்தாதான் போவாங்க.
ஆமாம், அப்புறம் வாங்கி வச்சிடல நல்லா. அப்புறம் வாங்கி அதில் எடுத்தாலும் அந்த அந்த
எப்பா அதுக்கு நானே கட்டணுமாப்பா?
அது
எங்கிட்டாவது வேற பக்கம் போய் பெரட்டு மாமா.
பெரட்டுனாக்க நான் எங்கே போக போய் இந்நேரத்தில் அவங்க உடனே கேட்குறாங்கள பெரட்டுன்னா. அப்புறம் வாங்கி நம்ம அதை அடித்தோம்னா
ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி சங்கத்துக்காரங்க வருவாங்கன்னு தெரியும்ல. அப்ப நீ தானே அறிவு உள்ளவன், நீ தானே போய் பெரட்டணும்.
அதை
என்னைய படுத்துக்கிட்டு இருக்கவளை வந்து எழுப்பி காசு கொடுனா எனக்கு நான் எந்த காசை கொடுப்பேன் நான்?
அதுதான்ப்பா அந்த இது அந்த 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 குழு கட்டியாச்சு. இது இது நான் மறந்து தொலைச்சிட்டேன் போ. ஒடியே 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 ஏ ஜூக்குட்டியே ஜூக்கு அடே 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 ஒடி அடி ஒடி அடி அட கற்பனை பத்த குட்டி வாடியே வாடியே
எப்பா நீ கொஞ்சம், நீ எனக்கு கொஞ்சம் அப்பா, எனக்கு கடுப்பா வருது தயவு. யோ எப்பா, ஆமா எவன் இழிச்சவன் வந்து பெத்து போட்டுட்டு அழுங்காம கட்டி போட்டுக்கிட்டு நான் இவ்வளோ கஷ்டத்துல இருக்கேன் கொஞ்சுவானுங்களாம் கொஞ்சல்.
ஓடியே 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 அந்த மானங்கட்டும் வந்த சிரிச்சிடனே. அந்த அம்மா போக மாட்டேங்கிறாங்க, வெளியே உட்காந்துருக்காங்க எல்லாரும். க
அதனால தான் இப்போ நீ மேலே வந்து கீழே இறங்க மாட்டேங்கிறியா?
ஆமாம், அப்புறம் உண்மையாலுமே எல்லாருமே கட்டிட்டாங்க, நான் கட்டலைன்னா அதை கட்டி எப்படியாச்சும் இந்த வருஷத்துக்குள்ளே இந்த சங்கம் கிங்கம் எல்லாத்தையும் ஒன்று முடிச்சு விட்றணும். I fine ஃப்ரீயாக விட்டுருவேன். நீ அதெல்லாம் இனிமேல் எடுக்க மாட்டேன். எதே எந்த ஆணி தே பிடுங்க மாட்டேன். பிடுங்குற ஆணி பூரா தேவையில்லாத ஆணியாகவே இருக்குது.
சரி இந்தா இப்போ எதை எதை ஏதாவது போய் போ போய் அடை வச்சுட்டாவது வா போ. என்கிட்ட காசு இல்லைப்பா.
அது கரெக்டாக அப்புறம் அந்த இது வேணாம் வேணாம் இல்லைண்ணா அந்த இது கல் மரம் அது தரமாட்டாங்க பணம்.
கல் முதல்ல தர மாட்டாங்க.
அதில் கல் வச்சுருக்காங்களா, அது தரமாட்டாங்க. அந்த அதில் கல் இருக்குது பாரு, என்ன வைர கல்லாச்சும் இருக்குதா?
ஐயோ எப்போ அப்பா என்னால் முடியாது போ.
இல்லை கல் வச்சுருந்தா அதில் பவுனுக்கு தகுந்தது தரமாட்டாங்கப்பா. நீ அது வேறு வேறு கொடு,
வேறன்னா என்னத்த கொடுக்க?
வேறு கொடு. இல்லைண்ணா ஃபோனில் இருந்ததுன்னா எனக்கு அனுப்பிச்சி விடு, நீ அப்புறமேட்டு பேசிக்கலாம், மத்தியானம் பேசிக்கலாம், நான் வந்துடுறேன்.
ஃபோனில் ஏ அப்புறம் நல்லா பேசிப்புடி. அப்புறம் ஃபோனில் இருந்ததுன்னா இருந்ததுன்னா எந்த காசு என்கிட்ட இருக்குது ஃபோனில்?
நான் அதுக்கு தான் நான் வச்சு நான் எப்போவுமே மிச்சம் வச்சுருப்பேன். அதுக்கு வச்சு ஓடி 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 வாப்ல, ஏ வாப்ல வாப்ல, ஏ வாப்ல வாப்ல நீ
எப்போ போப்பா போப்பா முதல்ல நீ ஃபோனை கட் பண்ண. எப்போ போப்பா நீ முதல்ல என் டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காத. நான் கண்ணெல்லாம் குத்துது முதல்ல.
ஓடி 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 பா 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 ஏ வா வா மாமா வா ஓடி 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 இப்படி எடி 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 எடுத்து கொடு.
ஐயய்ய
சாவியை கொண்டா, பீர பீரோல் சாவியை கொண்டா.
பீரோல் சாவியா?
ஆ
அங்கே ஒரு மசுரில் எல்லாம் புடவையாக தான் கிடக்கு.
என்னப்பிள்ள எதை கேட்டாலும் இல்லைன்னா இப்போ நான் என்ன தான் பண்ணுறது? நான் போயாச்சும் பார்க்குறேங்க.
போய் எங்கேயாவது போய் வாங்கிட்டு வா போ.
போயிடலன்னா போ, நான் போயிடலன்னா ஆட்டுக்குட்டியை விற்றுருவேன்.
என்னையெல்லாம் டென்ஷன் பண்ணாதீங்க போங்க அங்கிட்டு. ஓ
போ ஆடை விற்றுருவேன் போய். அப்புறம் என்ன பண்ணுற? ஆட்டை விற்று தான் கட்டணும்.
ஆட்டை விட்டு வா பாவம். ஆடு இப்ப ஆடு முகரே பாரு.
ஆடை விற்றேன் இல்லைன்னா பா பால்காரன்ட்ட போய் வாங்கிடுவேன். போ வரேன்.
ஆ.
நீ சொன்னால் கேட்க மாட்டேன்.